நல்லா இங்கே வந்துருங்க, அப்படியே அழகாக தூக்கிடுங்க. ஒரு மரக்கன்று வச்சு வளர்க்குறது அப்படின்றது பார்த்துருப்போம். ஆனால் ஒரு மரத்தை வேரோட பிடுங்கி உயிர் தாய் மண்ணோடு எடுத்து பாதுகாப்பாக இன்னொரு இடத்துல வைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயமாகவும் இருக்கும், நிறைய பேர் பார்த்திராத விஷயமாகவும் இருக்கும்.
தமிழ்நாட்டில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படுகின்றன. ஆனால் பல ஆண்டுகளாக மக்களுக்கு நிழல் கொடுத்த மரங்களை வெட்டப்படாமல் பாதுகாத்து மீண்டும் உயிர் கொடுக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார் சையத். சையத் தொடங்கியுள்ள Green Care அமைப்பு கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான மரங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்துள்ளது.
ஒரு மரம் தானே, இதை பிடுங்கி போட்டால் என்ன, நான் 1000 மரம் நடுறேன் அல்ல. நீங்கள் பிடுங்கி போடுற மரத்தினுடைய வயது குறைஞ்சபட்சம் 10 வயதாவது இருக்கும். அப்போது அந்த மாதிரி ஒரு மரம் மறக்க ஒரு 10 வருஷத்தை நம்ம இழந்திருப்போம். அப்போ இது மாதிரி மரங்களை மறுநடவு பண்ணும்போது நம்ம அந்த ஆக்சிஜனுடைய அளவை அப்படியே மீட்டெடுக்கிறோம், அந்த பசுமையை குறையாமல் பாதுகாத்துக்கிறோம். அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக நாங்கள் பார்க்குறோம்.